இந்த ஸ்வீட் சேமியா பொங்கல் எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம் வாங்க.
இப்போ பாருங்கள், நம்ம இந்த சேமியா sweet Pongal தான் பண்ண போகிறோம். இதுக்கு நான் 2 டம்ளர் சேமியா, இது வந்து வறுக்காத சேமியா எடுத்து வச்சுருக்கேன். இந்த 2 டம்ளருக்கு இது ஒரு 1/2 டம்ளர் பாசிப்பருப்பு எடுத்து வச்சுருக்கேன். இதுவும் வறுக்காத பாசிப்பருப்பு தான். இப்போ இந்த பாசிப்பருப்பை நம்ம குக்கரில் போட்டு கழுவி இதை வந்து வறுக்காமல் நம்ம மாதிரி குக்கர் எடுத்து வச்சு இதை நான் தண்ணி ஊற்றிருக்கேன் 2 டம்ளரு. இதை வந்து கழுவிட்டு வந்து இதுக்குள்ளே ஒரு சட்டி வச்சு நம்ம பண்ணிக்கிடலாம். இந்த சட்டியில் போட்டு கழுவிட்டு வரலாம். இப்போ பாருங்கள், நம்ம கழுவிட்டோம். இதை அந்த குக்கருக்குள்ளே நம்ம வச்சிடலாம். இப்போ நம்ம எவ்வளோ பருப்பு எடுத்தோமோ, நம்ம வந்து 1/2 டம்ளர் எடுத்தோம் பருப்பு. இதுக்கு நம்ம 1/2 டம்ளர் தண்ணி ஊற்றிக்கிடலாம். தண்ணி ஊற்றி இந்த சைடில் இருக்கிறதெல்லாம் அப்படி எடுத்து விட்டுட்டு இது நம்ம வெயிட் போட்டுக்கிடலாம். இப்போ இந்த மாதிரி மூடி வெயிட் போட்டு இதை வேக வச்சு நம்ம எடுத்துக்கிடுவோம். இப்போ நம்ம வெயிட் போட்டிருக்கோம். வெயிட் போட்டு அடுப்பு இப்போ தான் பற்ற வச்சுருக்கோம். இதை ஒரு 3-4 விசில் அடிக்கட்டும். அடித்ததுக்கப்புறம் நம்ம ஆஃப் பண்ணிக்கிடலாம். இப்போ ஒரு 5 விசில் அடிச்சிருக்கு. இதோட நான் அடுப்பை ஆஃப் பண்ணிடுறேன். இப்போ பாருங்கள், 2 டம்ளர் நம்ம வறுக்காத சேமியாவுக்கு 2 டம்ளர் பால் எடுத்து வச்சுருக்கேன். 1 டம்ளர் வெல்லம் எடுத்து வச்சுருக்கேன். கொஞ்சோண்டு ஏலக்காய், கொஞ்சோண்டு முந்திரி பருப்பு. நம்ம வந்து வெல்லம் பத்தலைன்னா அப்புறம் ஸ்வீட் பார்த்துட்டு போட்டுக்கிடலாம். இப்போதைக்கு இது நான் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ நம்ம பருப்பு வெந்துருச்சான்னு நம்ம பார்ப்போம். இப்போ வெயிட்டு இப்போ எடுத்துட்டோம், உள்ளே பார்ப்போம். இங்கே பாருங்க, இந்த மாதிரி கொஞ்சம் பருப்பு பருப்பாக இருக்குது. இன்னும் கொஞ்சம் குலைவாகலாம். இன்னும் ஒரு 2 விசில் வச்சுக்கிருவோம். இது வந்து இந்த மாதிரி நெரிச்சுன்னு இருக்குது, பருப்பு பருப்பாக தெரியுது. இன்னும் கொஞ்சம் குலைவாகணும். இன்னும் 2 விசில் வச்சு எடுத்துக்கிறேன் நான். இப்போ இந்த பருப்பு வந்து இன்னும் ஒரு 2 விசில் வச்சுக்கிடுவோம்.
இப்போ இந்த சட்டியில் நம்ம வந்து ஒரு கொஞ்சம் முந்திரி பருப்பு மட்டும் நம்ம வறுத்துக்கலாம். கொஞ்சம் நான் முந்திரி பருப்பு போடுறேன். இப்போ நம்ம இந்த அளவு நமக்கு வறுபட்டிருக்கு இந்த முந்திரி பருப்பு. இந்த சட்டியிலே நம்ம விட போகிறோம். அதனால நான் இதோட நான் அடுப்பை ஆஃப் பண்ணிக்கிட்டேன். இதோட நம்ம குக்கரை ஆஃப் பண்ணிட்டோம். இப்போ திறந்து பார்க்கலாம். இப்போ நமக்கு பருப்பு வந்து நல்லா குழைவாக வெந்திருக்கு, கரெக்டான இதில் இருக்குது. இங்கே பாருங்க, எல்லாமே நல்லா குழைவாக இருக்குது. அதனால இந்த பருப்பை அப்படி நம்ம எடுத்து வச்சுக்கலாம். இப்போ நம்ம இந்த பருப்பு வெந்திருக்கு, இதை அப்படியே நம்ம வச்சுக்கிறோம். இப்போ இந்த குக்கரில் நம்ம இந்த 2 டம்ளர் பால் இருக்குல்ல, ஃபஸ்ட்டு 1 டம்ளர் பால் ஊற்றிக்கிறோம். இன்னும் 1 டம்ளர் பால் ஊற்றிக்கிறோம். இதில் நம்ம அந்த சேமியாவை சேர்த்துடலாம். பால் கொதிக்கணும்னு தேவையில்லை, நம்ம வெயிட்டு தான் போட போகிறோம். அதனால் சேமியா அப்படி போட்டுறோம். இன்னொரு டம்ளர் சேமியா போட்டுடலாம். இப்போ இந்த சேமியாவை இந்த பாலில் அப்படியே முக்கிடலாம். இந்த மாதிரி உள்ளே போகிற மாதிரி பண்ணிட்டு வெயிட் வச்சு இந்த மாதிரி மூடி ஒரே ஒரு விசில் மட்டும் நம்ம போட்டுக்கிறலாம். ஒரு விசில் மட்டும் அடிக்கட்டும். இப்போ ஒரு விசில் அடிச்சிருக்கு, குட்டி விசில் அடிச்சிச்சு, அதனால இன்னொன்று வச்சுக்கிடுவோன்னு பார்க்குறேன். போதும், அடுப்பு ஆஃப் பண்ணிட்டோம். இப்போ நம்ம இந்த வெயிட்டை திறந்து பார்ப்போம். பாருங்க எந்த அளவு வந்திருக்குன்னு. நமக்கு பாலில் சேமியா நமக்கு நல்லா வெந்திருக்கு. நமக்கு நசுங்குதான்னு நம்ம பார்த்துக்கிறோம். இப்போ ஓரளவு மசங்குது. இப்போ இந்த சேமியாவில் நம்ம பருப்பு எவ்வளோ எடுத்தோம் அந்தளவு தேங்காய் போட்டுக்கோங்க. 1/2 டம்ளர். இப்போ 1 டம்ளர் இந்த வெல்லத்தை போட்டு மிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் பாசிப்பருப்பு போட்டுக்கிடுவோம். இது நம்ம இப்போ மொதல் கிண்டிக்கிடுவோம், அப்புறமேட்டு நம்ம அடுப்பு பற்ற வச்சுக்கிடலாம். இது வந்து இன்னும் நம்ம அடுப்பே நம்ம பற்ற வைக்கலாம். இது வந்து சும்மா கிண்டி இருக்கும். இதில் நம்ம இப்போ பாசிப்பருப்பு போட்டுக்கிடலாம். இப்போ பாதி போட்டிருக்கேன், கிண்டிட்டு மீதம் பாதி போட்டுக்கிடலாம். இன்னும் நம்ம அடுப்பே பற்ற வைக்கல, சும்மா மிக்ஸ் தான் பண்ணியிருக்கோம். இப்போ நம்ம அடுப்பு பற்ற வச்சுக்கலாம். மீதம் இருந்துச்சுன்னா இந்த பாசிப்பருப்பு அதையும் ஃபுல்லாக இப்போ நம்ம ஆட் பண்ணிடலாம். ஏன்னா பாசிப்பருப்பு சேர்த்தா டேஸ்ட்டாக தான் இருக்கும் நமக்கு. அந்த பால், பாசிப்பருப்பு, அந்த வெல்லம் வந்து இருக்கிறது கரையிறது வரைக்கும் இந்த அளவு அடுப்பு வந்து சிம்மில் வச்சுக்கோங்க. ஏன்னா இது பருப்பும் இந்த சேமியாவும் அடி பிடிச்சிரும். நான் அடுப்பை வந்து நான் சிம் பண்ணிக்கிட்டேன். இப்போ இதில் நம்ம கொஞ்சம் ஏலக்காய் போட்டுக்கிறலாம். நீங்கள் பருப்பு இன்னும் கொஞ்சம் கம்மி பண்ணணும்னாலும் நீங்கள் வந்து கால்வாசி பருப்பு போட்டால் கூட போதும். ஆனால் இந்தளவு போட்டாலும் டேஸ்ட் நல்லா தான் இருக்குது. இப்போ கொஞ்சமாக நெய் ஊற்றி, ரொம்ப நெய் தேவைப்படாது, திகட்டிரும். அதனால் போட்டு நல்லா அந்த மாதிரி கிண்டிட்டு வந்து கடைசி தான் நம்ம முந்திரி பருப்பு சேர்க்க போகிறோம். அடுப்பு வந்து சிம்மில் இருக்குது. ஒரு நிமிஷம் நம்ம மூடி வச்சுருப்போம். இது வந்து நம்ம வந்து சும்மா தான் நம்ம வந்து மூடி வச்சுருக்கோம். வந்து எதுவும் லாக் பண்ணி மூடலை. ஏன்னா இங்கே கரண்டி இருக்கிறதுனால நம்ம சும்மா தான் மூடிருக்கோம். இது அந்த வெல்லம் இன்னும் கரையாமல் இருக்குது, அதனால அதை கிண்டுறோம். கொஞ்ச நேரம் கிண்டினோம்னா அந்த பிசு பிசுப்பு கூட வரும், அப்போ டேஸ்ட் நல்லாயிருக்கும். அதனால தான் நம்ம ஒரு 10 நிமிஷம் அடுப்பில் வைக்கிறோம். இப்போ பாருங்கள், ஒரு 10 நிமிஷம் ஆகிருக்கு. நமக்கு போதும் இந்த அளவு. நமக்கு வந்து அடி பிடிக்காமல் நம்ம எடுக்கிறது தான் பெட்ரு. இந்த அளவு நமக்கு வந்திருக்கு. இப்போ நம்ம வேணால் சாப்பிடும்போது இதுக்கு மேலே நம்ம நெய் ஊற்றிக்கிடலாம். ரொம்ப நெய் ஊற்றினா திகட்டும், நான் ஊற்றலை. இப்போ இதை எப்படி டிஸ்பிளே பண்ணுறதுன்னு நான் காமிக்கிறேன் வாங்க. இப்போ இந்த மாதிரி நம்ம சேமியா பொங்கல் இதில் நம்ம எடுத்து வச்சுருக்கோம். இதில் முந்திரி பருப்பு போட்டு நெய் போட்டு இந்த சேமியா பொங்கல் நம்ம எடுத்து வச்சுருக்கோம். இது மேலே கொஞ்சம் நெய் ஊற்றிக்கிடலாம். இந்த மாதிரி சாப்பிடும்போது நம்ம சூடு பண்ணி ஊற்றி நம்ம சாப்பிட்டுக்கிடலாம். இப்போ பாருங்கள், இப்போ இதில் நம்ம எடுத்து வச்சுருக்கோம் அந்த சேமியா பொங்கல். இப்போ அப்படி கவுத்துனோம்னா அந்தளவு நமக்கு சூப்பராக வந்திருக்கு. இது வந்து செம்ம எம்மியாக செம்ம சூப்பராக இருக்குது. நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பாய்.